Episode number five. வணக்கம், நான் உங்கள் மோகன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடு new three B H K individual gated கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற ஹவுஸை தான் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த ஹவுஸை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்த்து நம்ம ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க வீடு மூணு சென்ட்டில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கை அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க. லேண்டு தெற்கு பார்த்தும் என்ட்ரன்ஸு கிழக்கு பார்த்தும் கட்டி கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானா கார் பார்க்கிங் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் ஒரு இனோவா பெரிய காரே நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு சூப்பராக பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ராகிறதுக்கு சின்ன சிட் அவுட் ஏரியா மாதிரி பிளான் பண்ணி உங்களுக்கு ரெண்டு ஸ்டெப் போட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு டீ குட்டில் பிளான் பண்ணி பக்கத்துலேயே கலரிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே ஹால் பதினாறுக்கு பதினேழுங்கிற அளவில் fall ceiling and T V cupboard unit, pooja unit எல்லாமே ஹால்லேயே பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங்க்கு உங்களுக்கு ரன்னிங் லைட் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. ஹாலில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறக்கு ஸ்டேர்கேஸும் இங்கேயே பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டோட kitchen and dining. உள்ளே என்ட்ராகிறக்கே பார்த்தீங்கன்னா நிலவு மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. பத்துக்கு பதினெட்டுங்கிற அளவில் மாடலர் கபோர்டு ஒர்க் கிச்சனோட இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. டைனிங் ரூமில் ஒரு விண்டோஸையும் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் அதே மாதிரி ஒரு விண்டோஸையும் இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் ஆகட்டும் எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. Table top black colour granite போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு உண்டான ஸ்பேஸும் இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஆமாங்க, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். கபோர்டு ஒர்க் ஆகட்டும் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இந்த ரூமுக்கும் உங்களுக்கு இன்க்ளூடாக வந்துடும். ஒரு வாலுக்கு மட்டும் டிசைனிங் பெயிண்ட் பண்ணியிருக்கிறது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் இவங்க பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. கைப்பிடி எஸ்எஸ்ல பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே என்ட்ரானோடனே லிவிங் ரூம் பதினொன்றுக்கு பத்துங்கிற அளவில் பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே உங்களுக்கு ரெண்டு பெரிய பெட்ரூமும் உங்கள் பிளான் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். கபோர்டு ஒர்க் ஆகட்டும், உங்களுக்கு ஒரு வாலுக்கு மட்டும் டெக்ஸ்சர் டிசைன் பண்ணி அதுக்கு கலர் பண்ணியிருக்கிறது சூப்பராக இருக்குது. காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸும் இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் இவங்க பிளான் பண்ணி சிங்க் ஆகட்டும், பைப் கனெக்ஷன் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம், கிட்ஸ் பெட்ரூம். பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் அட்டாச் பாத்ரூமோடவே வந்துடும். உங்களுக்கு கபோர்டு ஒர்க் ஆகட்டும், உங்களுக்கு காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறக்காக ஒரு விண்டோஸும், உங்களுக்கு ஒரு வாலுக்கு மட்டும் டிசைனிங் டெக்ஸ்சர் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு வீடு சூப்பராக அருமையாகவே இருக்குது. அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் டைல்ஸ் ஆகட்டும், ஃபிட்டிங் எல்லாமே சூப்பராக பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு உண்டான நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்க்குறக்கு சூப்பராக இருக்க பால்கனி தாங்க. பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் சூப்பராக நல்லா காத்தோட்டமாக வெளிச்சமாக வர்றதுக்காக உங்களுக்கு ஓப்பன் ஏரியாவில் பிளான் பண்ணியிருக்காங்க. மேலே ரூஃப் போட்டிருக்கிற சீட்டு தாங்க. ஆனால் இது ஒரு கூலிங் சீட்டில் பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இங்கேருந்து வியூ பார்க்குறக்கு சூப்பராக இருக்கும். இங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா ஆப்பிள் கார்டனே பார்த்தீங்கன்னா இந்த கார்டன் கேட்டட் கம்யூனிட்டியே சூப்பராக தெரியுங்க உங்களுக்கு. இந்த வீடு அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுக்குங்க. இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயிலாக தெரியும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹவுஸ் ரிவ்யூ, லேண்டு சேலுக்கு வர ஹவுஸ் அண்ட் லேண்டை நம்ம வீடியோவாக போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா ஒத்தக்கால்மண்டபம் டு அரிசிபாளையம் போகிற வழியில் ஆப்பிள் கார்டனுக்குள்ளே தான், கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் கட்டியிருக்காங்க. Thank you for வாட்சிங்.